முதல்வர் ஸ்டாலின் ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்தே தொடர்ச்சியாகவே சவுக்கு சங்கர் திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய பல ஊழல்களையும் ஆதாரத்தோடு அம்பலப்படுத்தி வருகிறார். அந்த வகையில் திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு ரூபாய் மூன்று கோடி நஷ்ட கணக்கு காட்டிய ஜி ஸ்கொயர் நிறுவனம் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ரூபாய் எட்டாயிரம் கோடி சம்பாதித்துள்ளார்கள் என்றால் முதல்வர் ஸ்டாலின் குடும்பத்துக்கும் ஜி ஸ்கொயருக்கும் தொடர்பு இருப்பதாக கூறியும் வருமான வரித்துறை அட்டாச் செய்த நிலத்தை பொதுமக்களுக்கு விற்பனை செய்துள்ளதாக சவுக்கு சங்கர் நேற்றைய முன்தினம் சென்னை மாநகர காவல் ஆணையத்தில் புகார் அளித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து கடந்த இரண்டு ஆண்டு காலமாக எங்கள் நிறுவனத்தை மிரட்டி பணம் பறிக்க முயல்வதாக சவுக்கு சங்கர் மீது ஜி ஸ்கொயர் நிறுவனம் புகார் அளித்துள்ளது. மேலும் இது குறித்து கருத்து தெரிவித்த சவுக்கு சங்கர், புண்ணியமா போகும், தயவு செய்து ஜி ஸ்கொயர் நிறுவனம் கொடுத்த புகார்ல என் மேல எஃப்ஐஆர் போடுங்க, ஒரே ஒரு எஃப்ஐஆர் போடுங்க பிளீஸ், உள்ள வர அமலாக்கத்துறை காத்திருக்காங்க, நீங்க எஃப்ஐஆர் போடலைன்னா நான் கோர்ட்டுக்கு போவேன் என ஜி ஸ்கொயரை சிக்க வைக்கும் விதமாக பதிவிட்டுள்ளார். மேலும் ஜி ஸ்கொயர் நிறுவனம் கொடுத்த புகாருக்கு சவுக்கு சங்கர் மீது எஃப்ஐஆர் போடலைன்னா ஜி ஸ்கொயர் சம்பாதித்த ரூபாய் எட்டாயிரம் கோடியும் ஸ்டாலின் குடும்பத்து பணம் என்பது அம்பலமாகும் என்றும், தான் சிறைக்கு சென்றாலும் கூட ஜி ஸ்கொயருக்கும் ஸ்டாலின் குடும்பத்துக்கும் உள்ள தொடர்பை வெளிக்கொண்டு வர சவுக்கு சங்கர் துணிச்சலோடு செயல்பட்டு வருவதை பல தரப்பினரும் பாராட்டி வருகின்றனர்.